கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆதியாகமத்தில் பலவிதமான சத்தியத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த வாரமும் பார்த்திங்கன்னா நம்ம பலவிதமான சத்தியத்தை பார்க்க போகிறோம். ஸோ கடந்த வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலாம் வருகையில் இந்த உலகத்துக்கு வரும்பொழுது இஸ்ரேல் ஜனங்களுக்காக தான் வந்தார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அந்த வாய்ப்பு யாருக்கு போயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா புறஜாதிகளுக்கு போயிடுது, கரெக்டுங்களா? ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் படிக்கும்பொழுது இங்கே 1,44,000 பேர் என்ற ஒரு லக்கம் இருக்குது. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஊழியக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க எல்லாருமே எந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இஸ்ரேல் ஜனங்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அப்போ எதன் அடிப்படையில் இந்த ஒரு வாய்ப்பு புறஜாதிகளுக்கு போயிடுச்சு அப்படின்றத தான் நம்ம ஒரு கேள்வியாக கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்கிறீங்களா பிரதர்ஸ்?
பிரதர், அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்கறதுலேருந்து எனக்கு ஒரு கேள்வி வருது பிரதர். 1,44,000 சொன்னீங்க இல்லையா, யார் பிரதர் அந்த 1,44,000? ஃபர்ஸ்ட் அதை குறித்து ஏதாவது தெளிவுகள் கொடுக்க முடியுமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர். யாராவது பதில் சொல்கிறீங்களா பிரதர்ஸ்?
நான் சொல்லட்டுமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர்.
ஓகே பிரதர், நீங்கள் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கட்டாயம், நம்ம மட்டும் இல்லை, எல்லா கிறிஸ்தவர்களும் கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்ன அப்படின்னா, இந்த 1,44,000 பேருன்றது எங்கே இருக்குன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரத்தில் 12,000 12,000 சொல்லிட்டு 12 கோத்திரத்துக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக 1,44,000 பேர். ஸோ இவங்க யார், இஸ்ரேல் ஜனங்களா அப்படின்னு பார்க்கும்போது 12 கோத்திரத்தின் அடிப்படையில் வந்து அவங்க இஸ்ரேல் ஜனங்கள் தான்றதை பார்த்துட்டோம். சரி, ஃபர்ஸ்ட் இவங்க யார் அப்படின்றத பார்க்கும்போது இந்த 1,44,000 பேர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பரலோகம் போவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன் அப்படின்னா அங்கே நெற்றிகளில் முத்திரை போடப்பட்டவர்கள் யாருன்னா இந்த 1,44,000 பேர் தான். அப்போ இது ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகமாக இருக்கிறதுனால நெற்றியில் முத்திரை போடப்படுறதுன்னும் போது நம்ம லிட்ரலாக என்ன பண்ண முடியாதுன்னா அப்படியே எடுத்துக்க முடியாது. ஸோ அது நிறைய இன்னைக்கு தவறான புரிந்து கொள்ளுதலும் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா சரியாக புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, நெத்தியில் முத்திரை போடுறாங்க அப்படின்னா அந்த முத்திரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது 7ஆம் அதிகாரத்தில் இல்லை, அது வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இருக்குது. வேணா அது படிக்கலாம் பாருங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேலும் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவர் நாமம் அவருடைய பிதாவுடைய நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரையும் நிற்க கண்டேன்.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நெற்றியில் வந்து முத்திரைன்றது பிதாவினுடைய நாமம் சொல்லப்பட்டு, கரெக்டா? ஓகே, நெற்றியில் வந்து முத்திரை போடப்பட்டவர்கள்னா என்னன்னா, தேவன் எதிர்பார்க்கிற அந்த ஒரு சரியான ஒரு கிரியை காண்பித்து வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகள். ஸோ எல்லாரும் பரலோகம் போயிடுவாங்களா கிறிஸ்தவர்கள் எல்லாரும்னா கிடையாது. யார் தான் பரலோகம் போவாங்கன்னா தேவன் விரும்பக்கூடிய அந்த ஒரு குண லட்சணங்களை காட்டி அவருக்கு உண்மையாக வாழக்கூடிய மக்கள் தான் போவாங்கன்றதை பார்க்கணும். கரெக்டாக? அதில் வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் படிங்க.
வெளிப்படுத்தல் விசேஷம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நாம் தமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான்.
ஓகே, ஸோ இவங்க தான் யாருன்னா அந்த 1,44,000 பேர். இவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள் பார்க்கணும். ஓகே, ஸோ அப்போ இதுக்கப்புறம் என்ன பார்க்கணும்னா, இந்த 1,44,000 பேருக்கு தேவன் ஒரு பேர் கொடுக்குறார். அது என்ன பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் வாசிங்க.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும்.
இந்த 1,44,000 பேருக்கு தேவன் கொடுக்கக்கூடிய ஒரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சர்வ சங்கமாகிய சபை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது சபைன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன நினைவுக்கு வரும்னா ஒரு கட்டிடம், அதான் நம்ம நினைவு வரும். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஸோ அப்போ சபைன்னா வேதம் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை தான் வேதம் வந்து சபைன்னு சொல்லுது. கரெக்டுங்களா? அப்போ வசனம் கூட நம்ம படிக்கிறோம் இல்லையா, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள்.
ஆலயம்.
அப்போ ஆலயமும் சரி சபையும் சரி யார் அடையாளப்படுத்துதுன்னா தேவனுடைய பிள்ளைகள், உண்மையான பிள்ளைகள். யாருன்னா வெளிப்படத்தில் சொல்லப்பட்ட அந்த 1,44,000 பேர். ஓகேங்களா? ஸோ ஓகே, அப்போ ஒருவேளை சபைன்றது நம்ம வந்து லிட்ரலாகவே சபைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, உண்மையான கட்டிடமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வசனம் படிக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா அங்கே தடுக்கும். வசனம் படிக்கலாம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 47, 48 படிங்க.
அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 47ஆம் வசனம். சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான், ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார்.
பாருங்க, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. இங்கே யார் பேசுறாருன்னா ஸ்தேவான் பேசிட்டு வர்றாரு. ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. கைகளினால் கட்டப்பட்ட ஆலயங்களில் அவர் என்ன பண்ண மாட்டார், வாசம் பண்ணவே மாட்டார்.
வாசம்.
அப்போ சபைன்னு நம்ம எடுத்துக்கணும்னா நம்ம என்ன எடுத்துக்கூடாதுன்னா கைகளினால் கட்டப்பட்ட அந்த ஒரு ஆலயங்களையும் நம்ம எடுத்துக்கூடாது. சபைனா உண்மையான தேவனுடைய பிள்ளைகளை தான் என்ன பண்ண அடையாளப்படுத்தும். அப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு பரலோகம் போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வேதம் வந்து சொல்லுது அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அந்த தேவன் எதிர்பார்க்கிற அந்த ஒரு சரியான அந்த ஒரு குணலட்சத்தின் அடிப்படையில் யார் உண்மையாக வாழ்றாங்களோ, கிறிஸ்துவார வாழ்றாங்களோ அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 1,44,000 பேராக மாறுவாங்க. அவங்க தேவனுடைய சிங்காசனத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகே பிரதர், இப்போ உங்களுக்கு புரிஞ்சதா பிரதர்?
பிரதர் நல்லாவே புரிஞ்சுது பிரதர். இப்போ என்ன சொல்ல வருதுன்னா வசனம் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயங்களில் அவர் வாசம் பண்ணுறதுலேருந்து நீங்கள் சொன்ன விளக்கத்தில் வந்து எனக்கு புரிஞ்சுது பிரதர்.
Okay, super.
Brother, இப்போ இந்த சபை குறித்ததான விஷயங்களை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம உள்ளே போய் ஆராயலாம். ஒரு வசனம் படிக்கலாம் பிரதர். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சபை பற்றின ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது ரகசியம் சொல்கிறாரு.
ஸோ அப்போ ரகசியம்னாலே அதில் ஏதோ ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன இருக்குன்னா மறைஞ்சிருக்கு. ஸோ அது என்னன்றதை இப்போ கவனிக்க போகிறோம். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து எதை பற்றின காரியங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு கணவனும் ஒரு மனைவியும் பற்றின விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இவர்கள் இரண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த அன்பு எப்படி இருக்கணுன்றதை நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருப்பார். நீங்கள் இதில் இன்னொரு விஷயம் கூட நோட் பண்ணலாம். நம்முடைய தேவன் ஏற்படுத்தி வைத்த உறவுகளிலே ரொம்பவும் விசேஷிதமான ஒரு உறவு என்னன்னா கணவன் மனைவி. ஸோ அதை பற்றின காரியங்களை ஷேர் பண்ணும்போது தான் நம்ம அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரகசியம் பெரியது, நான் சபையை பற்றியும் கிறிஸ்துவ பற்றியும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது என்ன ரகசியமாக இருக்குன்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது என்னவா இருக்கும் நம்ம படிக்கலாம். கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர்.
இப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த சபையாகிய சரீரத்துக்கு தலையாக இருக்கார். அப்போ தலை, இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய இந்த என்டையர் பாடி எடுத்துக்கும் போது இந்த பாடியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய எல்லா விஷயமே எங்கே இருக்குன்னா தலையில தான் இருக்குது. அப்போ தலை சொல்லக்கூடிய விஷயத்த கம்ப்ளீட்டாக செய்கிறவங்க தான் யாருன்னா இந்த சபை வகுப்பார். ஸோ நம்ம போன கேள்வியில் கூட நம்ம அதை பற்றின விஷயங்கள் தியானிச்சிருந்தோம். இவங்களுடைய குணாதிசயங்கள் எந்த அளவுக்கு இருக்கணும், அதாவது எப்படி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்தாரோ அதே மாதிரி அவருக்கு கீழ்ப்படிந்து எல்லா விதத்திலையும் அவரை போல வாழ்றவங்க தான் இந்த சபை. இன்னும் கூட சில விஷயங்கள் நம்ம படிக்கலாம். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு என்டையர் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு சரீரத்துக்கு அநேக அவயங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நமக்கு கை, கால், நடக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா ஒரு செயல்பாடுகளும் நம்ம சரீரத்தில் இருக்குது. ஆனால் இந்த சரீரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எங்கே தான் இருக்குன்னா தலையில தான் இருக்குது. ஸோ அந்தபடி தான் கிறிஸ்துவும் இருக்கார். இப்போ நீங்கள் அப்படியே நம்ம இதோட நம்ம லிங்க் பண்ணும்போது இப்போ இந்த 1,44,000 பேருக்கு தேவன் கொடுத்த ஒரு பேர் என்னன்னா சபை. அப்போது இந்த சரீரமாக அழைக்கப்பட்டு இந்த சரீர ஒரு அழைப்புக்குள்ளே வரவங்க தான் இந்த சபை. இவங்க கம்ப்ளீட்டாக யாரை போலவே வாழ்வாங்கன்னா தலை என்ன சொல்லுதோ அதுக்கு கம்ப்ளீட்டாக தங்களை கீழ்ப்படுத்துகிறவங்க தான் இந்த சபை வகுப்பார்ன்றதை பார்ப்போம். இன்னொரு வசனம் கூட படிக்கலாம் பிரதர் இதை பற்றி. எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
எபேசியர் 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நாம் அவருடைய சரீரத்தின் அவயங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புகளுக்கும் உரியவர்களாயிருக்கிறோம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நாம் அவருடைய சரீரத்துக்குரியவர்கள், அவருடைய எலும்புக்கும் அவருடைய மாம்சத்துக்கும் உரியவர்களாக இருக்கும். ஸோ அப்படின்னும் போது கிறிஸ்துன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சரீரத்தில் நாம் ஒரு அவயவங்களா போக போகிறோம். அதாவது இந்த பரலோக அழைப்புக்கு போகிறாங்க இல்லையா, பரலோக ராஜ்யத்துக்கு போகிறாங்க இல்லையா, இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் சபை.
அந்த சபையை தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா, அவர்கள் என்னுடைய மாம்சமானவர்கள், என்னுடைய எலும்பு, இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் கவனிக்கும் போது இந்த ஒரு அடையாளத்தின் மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அந்யூன்யம், எந்த அளவுக்கு ஒரு அன்பு, ஒரு ஒற்றுமை இருக்குமோ, அதே மாதிரி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கும் இந்த சபைக்கும், இந்த சபையாக அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அந்த அளவுக்கு ஒரு அன்பும் ஒரு அந்யூன்யம் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு கம்ப்ளீட்டாக தங்களை கீழ்ப்படுத்தி வாழக்கூடியவர்கள் தான் சபை. அவர்கள் மாத்திரமே தான் எங்கே போக முடியும்னா பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும், தவிர வேற யாராலையுமே போக முடியாதுன்றதை இந்த ஒரு அடையாளத்தின் மூலயமா நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம் பிரதர். புரிஞ்சுதா பிரதர்?
பிரதர் ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க பிரதர். என்னென்னா சகோதரர் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணார்னா, சபைன்றது ஒரு கைகளால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இல்லை, நம்ம தான் சபை அப்படின்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சபைக்கு தலை யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, சரீரம் தான் நம்ம அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபையை மாறணும்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராசஸ் இருக்கும்ல பிரதர், இதுக்குள்ளே நம்ம போய் ஆகணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் இருக்குங்கள, அந்த மாதிரி பைபிளில் ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்கும் பிரதர்.
அப்போது சபையாக மாறணும்னா இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகணும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு ப்ராசஸ்க்குள்ளே சபை போய் ஆகணும் பிரதர்? அது யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
பிரதர்? இதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர்.
சிலர்.
பாருங்கன்னா இந்த அழைப்பு வந்து எல்லாருக்கும் வந்து பொதுவானது, சரிங்களா? அந்த அழைப்புக்குள்ள தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நிலைமையில வந்து அதுல உண்மையுள்ளவர்கள் அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ள போகணும். ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்க, வெளிப்படுத்தல் விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமா இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மை உள்ளவர்களுமா இருக்கிறார்கள்.
அவரோட இருக்கிறவங்க ஜெயிக்கிறவங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா? ஜெயிக்க போறவங்க யாருன்னா ஃபர்ஸ்ட் யாரு? அழைக்கப்பட்டவர்கள், ரெண்டாவதா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், மூணாவதா உண்மையுள்ளவர்கள். ஸோ இப்போ இந்த 3 ஸ்டேஜ் இருக்கு. இந்த 3 ஸ்டேஜையும் ஃபுல்ஃபில் பண்றவங்க தான் அந்த 1,44,000 போக முடியும், சரிங்களா? அழைக்கப்பட்ட ஸ்டேஜில் இருந்து போயிட்டாங்கன்னா அவங்க வர முடியாது. தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்டேஜில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த அழைப்புக்குள்ள வர முடியாது. அதுக்கப்புறம் இதையும் தாண்டி உண்மையுள்ளவர்கள் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்குள்ள போனவங்க தான் 1,44,000 பேரா பிரதர்ஸ் சொன்ன மாதிரி நம்ம வந்து போக முடியும் பிரதர்ஸ்.
ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிங்க பிரதர். என்ன சொன்னீங்கன்னா, இந்த அழைக்கப்பட்டவர்கள்ன்றது ஒரு பொதுவான ஒரு அழைப்பு, அது எல்லாருக்குமே வரும். ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, சத்தியத்தை ஒரு ஒரு நாள் நம்ம படிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தேவனை பற்றி அறிகிற ஞானத்தில் நம்ம ஒரு ஒரு நாள் வளர்றோம். அந்த ஞானத்தின்படி நம்ம உண்மையாக இருக்கும் பொழுது அந்த உண்மையுள்ள ஒரு நிலைமைக்கு போயிடுவோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ நான் கடந்த வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் பிரதர்ஸ். என்ன கேள்வி அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரத்தில் இஸ்ரேல் ஜனங்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பு புறஜாதிகளுக்கு போயிடுச்சுல்ல, அப்போ எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் அந்த வாய்ப்புக்குள்ளே வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஸோ அதுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஆதியாகமத்தில் இதே 12 கோத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 12 கோத்திரம் யாருன்னா யாக்கோபோட குமாரர்கள் தான், கரெக்டுங்களா? நம்ம இந்த 12 கோத்திரத்தை ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட 12 கோத்திரத்தையும் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லப்பட்ட 12 கோத்திரத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது ஒரு கோத்திரம் இருக்காது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா அதை ஒப்பிட்டு பாருங்கள், ஒரு கோத்திரம் இருக்காது. உங்களுக்கு அந்த கோத்திரம் யார் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யுங்க. அப்போ இந்த ஒரு கோத்திரம் எதை பற்றி பேசலைன்னா இஸ்ரேல் ஜனங்களை பற்றி பேசலை, இது சபையை அழைக்கப்பட்டவங்களை பற்றி தான் பேசுது. நேரம் குறைவாக இருக்கிறதுனால இதை பற்றி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். பொறுமையோடு கேட்ட அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.